ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. இன்னைக்கு வந்து ஆதிரன் குட்டி பார்க்கறதுக்கு ஊருக்கு வந்தாச்சு. இன்னும் அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. இப்போ தான் வந்து கூட்டிகிட்டு வர போயிருக்கிற அப்படி எங்கள் அண்ணா. நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஆதிரன் குட்டி சைக்கிளெல்லாம் பாருங்க நின்றுட்டு இருக்குது. வந்தோடனே சார் அதில் உட்காந்துக்குவாருன்னு நினைக்கிறேன். நான் சைக்கிளை விட மாட்டேன் அப்படின்ட்டு. இப்போ நல்லா குணமாயிருச்சு. அதனால் இன்னைக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் வந்து பார்க்கவே இல்லையே அப்படின்ட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ ஃபுல்லாக இறங்கிருச்சு. அம்மா இறங்கியிருந்தனால இன்னைக்கு சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். அப்படியே கோழி பிடிக்கிறதுக்கு வந்தாங்களா, கார்லேயே வந்தாச்சு. ஈவினிங் கொண்டு போய் விட்டுருவாங்க. நாளைக்கு ஸ்கூல் வேறு. ஸோ ஆதிரன் குட்டி பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் என்ன சமையல்? நான் வந்து அங்கே வந்து சுரக்காய்க்கு வந்து குழம்பு வச்சுட்டு வந்தேன். சுரக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு வந்தோம். இங்கே இனிமேல் தான் சமைக்கணும். மதியம் ஆயிரும்னு நினைக்கிறேன். மதியம் சாப்பாடு தான் சாப்பிட முடியும்.
இங்க வேற நான் பூ
இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாருங்க, ஒரே கத்தல் கத்தல் கதறல். ஆ பூ இத்தனை பறிச்சுட்டு வந்துட்டீங்களா வேஸ்ட்டா?
ஐயா
ஆ மருந்து அடிச்சனாடி பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஒரு பூடு இல்லாமல் நீட்டாக இருக்குது. ஏன் சுகாஸ் சூப்பராக இருக்குதுல்ல? இடம் அப்படியே அகலமாகவும் தெரியுது.
எங்கம்மா அந்த பூச்செடி தான்
ம் இது என்ன அங்கே இருக்குது ஒரு பூச்செடியெல்லாம் குட்டி குட்டி தொட்டியில் இருக்குது ஒரு. ஆ அதில் அந்த விதை போட்டால் முளைச்சிக்குன்னு நினைக்கிறேன், அந்த பூ விதை. வீட்டின் நிலைமையை பாருங்கள். எப்போ துவைச்சி போட்டதுன்னு தெரியல. இதெல்லாம் ஆதி காலத்தில் துவைச்சதா இல்லை இப்போ துவைச்சதான்னு தெரியல.
அம்மா புக்கு எத்தனை வருது?
காஞ்சிட்டு இருக்குது. ஆ
அம்மா ஃபிஃப்த்துமா
ஆதிரன் குட்டிக்கு புக்கு.
ஃபிஃப்த்து வருது.
லெமனெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது, பொறுக்கணும். பழுத்த காயெல்லாம் பொறு பறிச்சுட்டாங்க போல இருக்குது. பழுத்த காய் காணும், பச்சை காய் தான் இருக்குது. அப்படி விவரமாக பொறிச்சு வைக்கிற ஆளுங்க இல்லையே இவங்க, வேஸ்ட் பண்ணுற ஆளுங்களாச்சு. ஒருவேளை மரத்துலேயே பழம் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இங்கே பாருங்க வாத்து எப்படி பண்ணிடுச்சுன்னு தண்ணியை. இல்லை டேய் என்னடா காலை கொத்துறக்கே வருது.
எனக்கு
பிளாஸ்டிக் டப்பா வேற இப்படி குடத்தையெல்லாம் போட்டு வச்சா வெயில்ல என்னத்துக்காகிறது.
அம்மா என்ன கொத்தவே மாட்டேங்குது. நான் கொத்தனா கொத்தவே மாட்டேங்குது என்ன மட்டும்.
கம்முன்னு இரு, கொத்தணும் உனக்கு. ஆதிரன் குட்டி சோப்பெல்லாம் இங்கே கிடக்குது. ஒரு சில பழம் இருக்குது.
உண்டப்பா.
லைட்னு அவுக்கவே இல்லை வண்டியில் லைட்.
ஓ, சமையல் ரூமெல்லாம் நீட் பண்ணிட்டாங்களாட்டுக்குது. ஏன்னா காயத்ரி அங்கே போய் ரெண்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. ஒரு அளவுக்கு இருக்குது. இதுதான் சமையல் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போ வாங்கினதுன்னு தெரியல, ஆதி காலத்தில் வாங்கினதாட்டுக்குது. இதை கழுவி நம்ம வேக வைக்க வேண்டியதான்.
இது
இந்த கழுவுல வாசகோஸ். ஏன் இந்த டப்பா அழகா இருக்குதுல? ஆ, இந்த டப்பா நல்லா இல்லையா?
அப்படியா?
பச்சை டப்பா. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இந்த குச்சிக்கிழங்கு பனங்கிழங்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்போவோ வாங்கிட்டு வந்தது போல இருக்குது. காஞ்சி கருவாடு ஆயிடுச்சு. இதை உரிச்சு நல்லா கழுவி குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்சு சாப்பிட்லாம். ஓகே. ஆறாயிரம் குட்டி வேறு புளிச்சாம விளாசிட்டு இருக்கிறாங்க இவங்க. டப்பா ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த டப்பாவில் இருக்குது ஒரு டப்பாவில்
காய்.
செம்பருத்தி பூ வந்து ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து விருந்து விருந்துக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் டேஸ்ட் வேற மாதிரி இருக்கு. ஏன்னா ஆமா.
கோழியை தோல் உரிச்சிட்டு இருக்கிறாங்க. சைஸை பார்த்துக்குங்க, மயக்கம் போட்டுருவீங்களா?
தோல் உரிச்சா <laughs> இதுவும் பொங்கூர்ஸ்னு சின்னதா தான் வருது.
பரவாயில்லைங்க. ஆனால் இந்த இதை விட இன்னுமே சின்ன குஞ்சாதான் குழந்தைக்கு இது பண்ண சொல்கிறாங்க. அம்மா ஓட்டுறதுக்கெல்லாம் அப்படித்தான் பண்ண சொல்லுவாங்க.
ம். இதை விட சின்ன குஞ்சுன்னா அப்புறம் பொங்கே ஒசுக்க முடியாது.
பரவாயில்ல.
ஏன்னா
மிளகு குஞ்சு அப்படிம்பாங்கல்ல.
ஆ, இதுதான் மிளகு குஞ்சு.
ஆ, ஆ,
ஆ
ஆத்தா வாத்துக்கு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
ம்
ம்.
அப்போத்தான் ஆத்தா வந்து இறங்குங்க.
இது பாரு, தண்ணி மாற்றணுமா? இல்லை இப்படி தான் இருக்கு.
மாத்தினேன், காலையில தான் மாத்தினேன். அதுக்குள்ள சேர் வண்டி வச்சிருச்சு போய்.
வா.
டெய்லி ரெண்டு குடம் மூணு குடம் வேணும் இந்த தண்ணி.
செஞ்சு சாப்பிட்றது வரிசையில் வேலை பயங்கரமாக இருக்க மாட்டேங்குது. ஏன்னா
ஆமாம்.
ஆனா இது இது இப்படி செஞ்சா திருப்தியா இருக்கு. ஏன்னா ஆ,
நான் செய்கிறது இப்படி தான் செய்வேங்க. நான் சுடுதண்ணியில் சுடுதண்ணியில் போட்டு நேராக கறியே வந்துட்டு இருக்குங்க.
ஆ
சுடுதண்ணில போட்டு எடுத்துருக்கலாம்,
ம்.
ஆ
சப்புன்னு போயிரு. ஏன்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது.
ஆமாம், அதுதானே.
இப்படி சுத்தம் பண்ணிக்கலாம். அன்னைக்கு கடையில் கொண்டு போய் கொடுத்து இரநூறுவா வாங்கிட்டாங்களாமாண்ணா.
அதான்.
ம்.
அந்த அன்னைக்கெல்லாம் இவர் தெரிஞ்சிருந்தா கூட்டிகிட்டு வந்துருக்கலாம்.
ஆமா.
உன்னை கூப்பிடுங்க.
ஆ,
சேவலாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி.
ஆ, ஆடா இருந்தாலும் சரி.
ஆ.
அப்புறம் கசாப்பு கடை வச்சிருந்தேன்னு சொன்னார்லோ, மறந்துட்டியா?
அடேங்க அப்பா. ஆ, எத்தனை டேலண்ட் இருக்குது இந்த அண்ணனுக்கு.
ஆ.
எல்லா வே- உலகத்துல இருக்கிற அத்தனை வேலையும் தெரிஞ்சு வச்சுக்கிறாருப்பா.
பரவாயில்ல. இந்த மாதிரி ஒருத்தர்
படிப்பறிவு இருந்தா இன்னும் வேற லெவல்ல நீ எடிட்டிங் எல்லாம் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாரு.
ஆமாம், படிப்பு மட்டும். அதான் படிப்பு மட்டும் இல்லைங்க.
ம்.
அது நானே யூடியூப்ல வந்தால் தான் படிக்கணும் இங்கிலீஷ் எல்லாம்.
<laughs>
படிக்கணுமா?
<laughs> அப்புறம் இது
ஆமா.
எங்கன்னா படிச்ச எனக்கே இங்கிலீஷ் தெரிய மாட்டேங்குது.
ம், ம்.
லைவ்ல போகிறதுக்குலாம் அப்புறம் நீங்கள் எப்படி உட்காந்து பேசுங்க.
அதாவது எங்களுக்கு படிக்க தெரியும், புரிஞ்சுக்க தெரியும், பேசுறதுக்கு வராது இங்கிலீஷ்ல.
ஆமா.
ம்.
கத்தி நீ வச்சிருந்தியா?
ஆமா, நான் வச்சிருந்தேன்.
ம்.
சரி க்ளீன் பண்ணுங்க.
ஆ
ஆ
க்ளீன் பண்ணியாச்சுங்க அவ்வளோதான்.
ஆ
ஆதிரன் குட்டி தூங்க தூங்குற தூங்க வைக்கிறதுக்கு போயிட்டாங்க.
ஆ
இதுக்கு நெருப்பு வேணுங்க இப்படி.
இது பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பனங்கிழங்கு வந்து போட்டு வச்சுட்டேன். வேகமாக நின்றதில்ல, ரொம்ப காஞ்சி போயிருந்துச்சு. பார்க்கலாம், ஒரு இருபது விசில் விட்டு பார்க்கலாம். வெந்துச்சுன்னா கழட்டக்கூடாது மாமா, அடிச்சு போடு.
வெற்று கிடச்சிருக்கும் புளியலுக்கு
அது அதாவது பொம்மைக்கு போடுறதா இருக்கு போகுது, வச்சிரு.
கீழே கட்டர் கட்டர்.
ஆதிரன் பொம்மைக்கு இது போடுறதா இருக்கு. கழட்டக்கூடாது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸை கழட்டு கழட்டுன்ட்டு. டூ மாங்காவா உடனே டூ மாங்காய். இந்த snacks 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 time.
எனக்கு
ம் ம் ஆதிரன் குட்டி தூங்குறாங்க. மாமா வந்து பேசும், வீடியோ எடுத்துட்டு கழட்டிக்கலாம். அதில் இரு இருங்க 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 இருங்க. ம் ஆ ஓகே ஓகே.
இதில் உப்பு, மிளகா பொடி, அப்புறம் இது புளி வேணுமா? பொடி பிடிச்சிக்கலாம்.
உப்பு மிளகா பொடி நோட் கொண்டு வந்து போய் எழுது போ. இந்த இதில் இருக்குது ஒரு இதை சாப்பிடு. மிச்சர் மிச்சர்
இல்லை, எனக்கு இதுதான் வேணும். இது போட்டா
மிளகா பொடியெல்லாம் இல்லை இங்கே. இல்லை வாங்கணுமா, எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஓ தட்டில் ஓட்டிக்கிங்க கொண்டா. இந்தா இந்தா
உப்பு
மூடி போடுங்க.
உப்பு உப்பு
ஆ மூடி போட்டு வச்சிருங்க, மூடி போட்டு வச்சிருங்க, சிந்தக்கூடாது.
உப்பு அப்பா உப்பு உப்பு.
ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிக்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சமையல் செய்ய வேண்டும். பாய் சொல்ல. ஆரா ஆராதனா குட்டி, பாய்.
பாய்.
ஆதிரன் குட்டி எங்க? ஆதிரன் குட்டி எங்க? என்ன பண்ணுது?
பாய்.
ஆ?
உப்பு எங்க? உப்பு.